Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு காணாத அளவுக்கு உயர்த்து ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தை வந்து தொட்டிருக்கு. இதுக்கு முக்கிய காரணங்கள் வந்து என்னென்ன? வெள்ளியில் விலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி கிலோவுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து உயர்ந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய அனலிஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் ஒரு லட்சம் என்ற இலக்கை வந்து தங்கம் வந்து தொடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ஒரு வரலாறு காணாத அளவுக்கு ஒரு புதிய சாதனையை வந்து தங்கம் வந்து ரீச் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்களா, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தங்கத்தில் விலை வரலாறு காணாத அளவுக்கு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி இன்னைக்கு உயர்ந்து ஒரு சவரன் வந்து ஒரு லட்சத்தை வந்து தொட்டிருக்கு. இதுக்கு முக்கிய காரணமா என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்க ஃபெடரல் வங்கியோட வட்டி வீத குறைப்பு தான் முக்கிய காரணமா வந்து சொல்லிட்டு வராங்க. இதனால யாருக்கு என்ன லாபம்னா, இடிஎஃப்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாபம். ஆனால் திருமணத்துக்காக தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப பேரதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் வாங்கணும்னா உங்ககிட்ட ஒரு லட்சம் இருந்தால் தான் தங்கத்தை வந்து வாங்க முடியும். இது இல்லாமல் டுவெண்ட்டி டூ கேரட் மற்றும் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா ஏறி இருக்கு. வெள்ளியில் விலையும் பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து உயர்ந்திருக்கு. இந்த திடீர் விலை உயர்வு மக்களை பார்த்தீங்கன்னா கலக்கத்தில் வந்து ஆழ்த்தியிருக்கு. டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இன்னைக்கு ஒரு சவரன் தங்கத்தில் விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தை வந்து எட்டியிருக்கு. காலையில் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய் இருந்த தங்கத்தோட விலை மாலையில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் வந்து எட்டியிருக்கு. இதனால திருமணத்துக்கு தங்கம் வாங்க திட்டமிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி வந்து உண்டாக்கியிருக்கு. தங்கத்தில் விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியில் விலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உயர்ந்திருக்கு. டிசம்பர் பதினஞ்சாம் தேதி இன்னைக்கு ஒரே நாளில் தங்கத்தில் விலை சவரனுக்கு ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா வந்து உயர்ந்திருக்கு. அதே நேரத்தில் வெள்ளியில் விலையும் கிலோவுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து அதிகரித்திருக்கு. இன்னைக்கு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தில் விலை நிலவரம் ஒரு பவுனோட விலை பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சில் வந்து விற்பனை ஆயிட்டிருக்கு. ஒரு பவுன் தங்கத்தில் விலை பார்த்தீங்கன்னா சவரனுக்கு ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா உயர்ந்து ரூபாய் ஒரு லட்சத்தி நூற்றி இருபதுல என்ற விலையில வந்து விற்பனை ஆயிட்டிருக்கு. அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தில் விலை நிலவரம் கிராமுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வந்து உயர்ந்து பதிமூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணுல வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு. நீங்கள் எட்டு கிராம் ஒரு பவுன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ரூபாய் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலில் வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு. தங்கத்தோட விலை பார்த்தீங்களா இந்த அளவு ஏறிட்டு இருக்கேன்னு வந்து கவலைப்படாதீங்க. ஏறின வேகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கவும் வாய்ப்பு இருக்கு. இறங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக இடிஎஃப்ல வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கி போடுங்க. ஆனால் ஃபிசிக்கலாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ வந்து வாங்காதீங்க. ஏன்னா தங்கத்தோட ரேட்டு வந்து அதிகமாக ஏறிட்டு இருக்கு. வெளியில் விலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிலோவுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து உயர்ந்து ரூபாய் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு. நான் இதுக்கு முன்னாடி அமெரிக்காவோட வட்டி குறைப்புனால தான் தங்கத்தோட விலையும் வெள்ளியின் விலையும் வந்து ஏறிட்டு இருக்கு, இன்னும் ஏறுமான்னு அதை பற்றி டீட்டெயிலாக நான் இந்த வீடியோ வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு தரேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.